Krishnagiri மாவட்டம் மத்தூர் அடுத்த கண்ணன்டஹள்ளி பிரிவு ரவுண்டானா பகுதியில் கார் தடுப்பு சுவரில் மோதி தம்பதி உயிரிழந்த நிலையில் விபத்தின் CCTV காட்சி வெளியாகியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்துள்ள கண்ணண்டலியில் ரவுண்டானா உள்ளது. இந்த ரவுண்டானாவில் 4 பிரிவு சாலைகள் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், காவிரிப்பட்டினம் என 4 பகுதிகளுக்கு செல்வதாக சாலைகள் மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி இரவு பாண்டிச்சேரி பகுதியைச் சேர்ந்த துரைராஜ் மற்றும் அவரது மனைவி அஜித் ராஜா என இருவரும் 8ஆம் தேதி இரவு பெங்களூர் சென்று வீடு மீண்டும் 10ஆம் தேதி இரவு பாண்டிச்சேரி செல்வதாக மத்தூர் வழியில் வந்து கொண்டிருந்த பொழுது அவரது கார் ஆனது கண்ணண்டலி பிரிவு சாலையில் உள்ள ரவுண்டானா தடுப்பு சுவர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் துரைராஜ் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். நிலையில் அவரது மனைவி அஜித்துல்லா கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரிக்கு நிகழ்ச்சிக்காக கலந்து கொண்ட நிலையில் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஒசூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் கணவர் மனைவி இருவரும் விபத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் இந்த விபத்தில் காட்சியானது தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இந்த பகுதியில் தொடர்ந்து விபத்துகள் நடந்து வரும் நிலையில் விபத்துகள் இடங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.